வணக்கம். VASANTHAKALAM YouTube channel வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன் சென்னை அடையார்லேருந்து ராகு கேது பெயர்ச்சி 2025 அதற்கான பலாபலன் பார்த்துட்டு வரோம். மேஷம் முதல் பார்த்துட்டு வந்தாச்சு. அதில் கடைசி ராசியான மீனம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025, அதாவது 26/4/2025 நடந்த ராகு கேது பெயர்ச்சி. இது வந்து வாக்கியப்படி திருக்கணிதப்படி 18/5/2025 ராகு கேது பெயர்ச்சி திருக்கணிதப்படி. இது மீனராசிக்கு எப்படி பலன் செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பார்க்குற இந்த நேரத்தில் ஒரு நற்பலன் நடக்கக்கூடிய ராசிகள்னு ஒன்று 1 2 3 இருக்குது. அதில் மீனமும் ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் நன்றுன்னே சொல்லணும். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. மீனராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு நல்ல பயிற்சி. காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளே இருந்த ராகு 7ஆம் இடத்துல இருந்த கேது, இந்த ராகுவும் கேதுவும் ராசியில 1 7 அப்படிங்கிற அமைப்பில் இருந்தாங்க. ரொம்ப தொந்தரவு பண்ணியிருப்பாங்க. இந்த 18 மாசமும் ராகுவும் கேதுவும் உங்கள் ராசியில இருந்து 7ஆம் இடத்துல கேது இருந்து சொல்ல முடியாத அளவுக்கு துயரத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கு ஒரு ரிலீஃப். இந்த ராகு பகவான் பின்னோக்கி, அதாவது உங்கள் ராசியில இருந்து 12ஆம் இடம் சென்று அங்கே உட்கார போறார் கும்பத்தில். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த கேது அவரும் பின்னோக்கி 6ஆம் இடம் வராரு. இந்த 6 12ங்கிறது பொதுவாகவே ராகு கேதுவுக்கு சிறப்பான இடம். சரி, என்ன சார் மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றமான மாற்றம் தான். மாற்றமே முன்னேற்றம். சரி, ஒன்று ஒன்றா பார்ப்போம். பொதுவாக ராகுங்கிற கிரகம் ஒரு வெளிநாட்டை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அது ஒரு ஓவர்சீஸ் பிளானட் அப்படிம்பாங்க. அது 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு டிராவலை சொல்லக்கூடிய ஒரு இடம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு வந்து உட்காருது. அப்போது நிறையா பேருக்கு இப்போது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இப்போ திடீர்னு உங்களுக்கு ஆஃபரிங் வரலாம், வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா கிடச்சிரும். இல்லை உங்கள் ஆஃபீஸில் ஒரு 10 பேரை தான் செலக்ட் பண்ணி அனுப்புகிறாங்கன்னா அதில் 10 பேரில் நீங்களும் இருப்பீங்க. அதனால் வெளிநாடு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகலாமா சார்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. சார், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் சார், வெளிநாட்டுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி இப்போது நீங்கள் கிளம்பி போயிட்டு வருவீங்க. வெளிநாடுகள் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
நீங்களே இப்போ ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ்லாம் இப்போ நல்லா பண்ணலாம். இப்போ இந்த நேரத்தில் இப்போ ஏற்றுமதி இறக்குமதி அது சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இப்போ சிறப்பாக லாபம் கிடைக்கும். இப்போ அருமையான நேரம் இது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு. அதே மாதிரி இந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இப்போது அருமையான நேரம். திரைத்துறையினருக்கு இப்போ நீங்கள் நடித்த படமோ இல்லை நீங்கள் ஒரு யூடியூபராக இருக்கீங்க, யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போ நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கிற நேரம். இப்போ உங்களை பற்றின டாக்கு தான் இப்போ இருக்கும். அந்த மாதிரி இருக்குது, நல்ல நேரம். அதே மாதிரி வழக்கு, கோர்ட்டு கேஸு இழுபறியாக இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் இப்போது ஒரு சான்ஸு. இப்போ அதெல்லாம் இப்போ சரியாக வந்துடும். இப்போ நீங்கள் ஏதாவது வந்து உங்கள் மேலே ஏதாவது ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா அந்த கேஸெல்லாம் இப்போது டிஸ்மிஸ் ஆயிரும். இப்போ வழக்குகளே இல்லை. ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஆரோக்கியத்தில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதற்கு தீர்வு கிடைக்கும். நல்ல டாக்டரு, நல்ல பரிசோதனை, அதனால் நீங்கள் ரிலீஃப் ஆகி வெளியே வந்துடுவீங்க. அதனால் இப்போ உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க போது, மனது தெளிவாக இருக்கும், செயலில் ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதே காலகட்டத்தில் குரு பெயர்ச்சியும் இருக்குது. நம்ம குரு பெயர்ச்சிக்கு மீனராசிக்கு தனியாக பலன் போட போகிறோம். ஆனால் இந்த குருவையும் நம்ம கணக்கில் எடுக்காமல் இந்த ராகு கேது பெயர்ச்சியோட பலனை முழுமையாக சொல்ல முடியாது. உங்கள் ராசி அதிபதியான குரு இது காலம் வரைக்கும் 3ஆம் இடத்துல ரிஷபத்தில் இருந்த குரு மே மாதம் 11ஆம் தேதி மிதுனத்துக்கு போகிறார். இந்த மிதுனத்துக்கு போய் குரு அங்கே இருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் 2 மாதம் அதிசாரத்தில் போய் கடகத்துக்கு போக போகிறாரு. அந்த நேரமும் ரொம்ப பிரமாதமாக இருக்க போது. 4ஆம் இடம் 5ஆம் இடத்துல குரு அமர போகிறாரு. இந்த காலகட்டமும் மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குரு உச்சம் பெற்றாலும் உங்களுக்கு யோகம், குரு கேந்திரத்தில் உட்கார்ந்தாலும் யோகம். குரு உட்கார்ந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. இது அயன சயன மோட்சஸ்தானம். அதனால மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியும் பிரமாதமாக இருக்க போது, ராகு கேது பயிற்சியும் பிரமாதமாக இருக்குது. உங்களை இப்போ கையில் பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, பதவி எதிர்பார்க்குறவங்களுக்கு, வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, தொழில் புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, யாராக இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, எந்த பாலினத்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஓகோன் இருக்கு. தொட்டது எல்லாம் மண்ணில் நீங்கள் எதை விதைத்தாலும் பொண்ணு தான் விளைய போகுது. அந்த அளவுக்கு இது வரைக்கும் உடம்பெல்லாம் புண்ணா போச்சுன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இப்போ பொன் மழை அப்படியே பொழிய போகுது. அந்த அளவுக்கு ஓகோன் இருக்கு, டாப்பாக இருக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அருமை. அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சனி இருக்கும்போது ஏழரை சனி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுவாங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. 12ஆம் இடத்துல சனியும் ராகுவும் ஒன்றா இருக்காங்க.
மார்ச் மாதம் 2026 6ஆம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே சனி பகவான் வருவார். அப்போது இதே ஏழரை சனி தான். இந்த ஏழரை சனி கொஞ்சம் கெடுபலனை செய்யும். அதனால் திருநள்ளாறு சென்று தர்பாரண்யேஸ்வரரை வணங்கி அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு இந்த நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்து வர்றது அந்த கெடுபலனை செய்யும். நிறையா பேருக்கு இந்த ஏழரை சனி நடக்கிற இந்த காலகட்டத்தில் தான் கல்யாணம் நடக்கும். திருமணம் நடக்கக்கூடிய ஒரு மீனராசிக்காரர்கள் எந்த வயசில் இருந்தாலும் சரி, நீங்கள் 30 வயசை தாண்டிட்டீங்க, இன்னும் வரன் அமையலைன்னா இந்த வாட்டி வரன் அமைஞ்சிரும். குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கும். கெட்டி மேளம் கேட்க போகிற நேரம், வாழை மரம் தோரணம் கட்ட போகிற நேரம், புது மனை குடியேற போகிற நேரம், இந்த மாதிரி சுப விஷயங்கள் எல்லாமே நடக்க போகிற மீனராசிக்காரர்களுக்கு நேரம். சரி, பரிகாரம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். இந்த கேது பகவானுக்காக இதை நம்ம 12 ராசிக்கு இதை தான் நான் சொல்லிட்டு வரேன். மீனராசிக்காரர்களுக்கு இதுதான். இந்த கேது பகவானுக்காக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்குங்க. குடந்தை நாகேஸ்வரரை போய் வணங்குங்க. கும்பகோணம் டவுன்லேயே இருக்கார். 2000 வருடம் பழமையான முதன்மையான ராகுக்கான பரிகார க்ஷேத்திரம் அது. அங்கே போய் ராகு பகவானுக்காக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர்ற நேரத்தில் போயிட்டு வாங்க. ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் அந்த குடந்தை நாகேஸ்வரரை வணங்குவது சிறப்பான பலன். ஓஹோன் இருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி.